பொதுவா ஒரு விடயம் ஒன்று சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, யாராவது இந்த சரக்கு அடிச்சிருந்தா அவங்க மனசுல இருக்க உண்மைகள் வந்து வெளியில வரும் அப்படின்னு. ஒருத்தரை பத்தி அவங்க என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க, என்ன எண்ணத்துல பழகி இருக்காங்க அப்படின்ற விடயங்கள் வந்து அவங்க அப்படி அருந்தி இருந்தாங்க அப்படின்னா, சரக்கு அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனசுல இருக்கிற உண்மைகள் வந்து வெளியில வரும்னு. ஆக்சுவலா அது மட்டும் ஒருத்தருடைய உண்மையை வந்து வெளியில சொல்லாது. இன்னொரு விடயம் இருக்கு, வன்மம், பொறாமை. அந்த வன்மம் பொறாமை வந்து ஒருத்தங்களுக்குள்ள இருக்கக்குள்ள அவங்கள அறியாமலே அவங்க இன்னொருத்தங்களை பத்தி என்ன இது மனசுல வச்சிருக்காங்க அப்படின்றத வந்து காட்டி கொடுத்துடும். Manjari அப்படிதான். Muthukumaran Bigg Boss 8 தமிழோட மக்கள் நாயகன் முத்துக்குமரன் தான். மூணாவது நாலாவது வீக்கே இவர் தான் வின்னர் அப்படி என்பதை மக்கள் முடிவு செய்துட்டார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருடைய வளர்ச்சி, அவருக்கு கிடைக்கிற புகழை பார்த்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எனக்கு தெரிஞ்சு தீபக், சாச்சனா இந்த ரெண்டு பேரை தவிர்த்து மீதி எல்லாருக்குமே முத்து மீது அவ்வளவு வன்மம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரவீந்தர் சார், தீபக், சாச்சனா இந்த மூணு பேரை தவிர்த்து மீதி எல்லாருக்குமே வந்து முத்து மீது வன்மம், பொறாமை எல்லாமே. ஈவன் சீசன் 7க்கு போன போட்டியாளர்கள் கூட முத்துவை பார்த்து பொறாமைப்படுறாங்க. ஏன்னா அவங்களால முடியாத அளவுக்கு மக்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் பெற்ற மக்கள் நாயகனாக ஜொலித்து கொண்டிருக்கார் முத்து. அப்ப ஒரு ஏழையோ அல்லது ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில இருந்தோ ஒருத்தங்க வரைக்குள்ள இப்படி அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து இப்படியான நபர்கள் வந்து பொறாமைப்படுவது வழக்கம்தான், சரிங்களா? ஆனா கூட இருந்த நபரே முதுகுல குத்துறது, இவ்வளவு கேமரா இருக்கு, இவ்வளவு பேர் பார்ப்பாங்க, நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு அதை கூட யோசிக்காம ஒரு 34 வயது நபர், ஒரு படித்த பெண்மணி, ஒரு பெரிய இடத்துல வேலை செய்யறவங்க, ஈவன் நல்ல ஒரு பேச்சாளர் அப்படின்னு எடுத்தவங்க கூட இவ்வளவு கேமரா இருக்கு, பாக்குற மக்கள் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல அப்படி என்பதை கூட அவங்களுடைய அறிவை மங்கக்கூடிய விதமாக அவங்களுடைய வன்மம் முத்துக்குமரன் மீது எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படி என்பதை கடந்த ஒரு 4-3 நாட்களாக வெள்ளிக்கிழமையிலிருந்து, போன வெள்ளிக்கிழமையிலிருந்து Manjari அவர்களை முத்துக்குமரன் அப்படின்ற அந்த நல்ல உள்ளத்தை நோகடிப்பதும், அவரை பற்றி தப்பான முறையில மக்களிடம் ரெஜிஸ்டர் பண்ணுவதும், அவருக்கு எதிராக பல விடயங்கள் பண்ணுவதும், அவருக்கு எதிராக மற்றவர்களை தூண்டி விடுவதும், இப்படியான விடயங்களை பார்க்கக்குள்ள Manjari எல்லாம் ஒரு என்ன மனித பிறவியா, இப்படியும் ஒரு மனித பிறவிகள் இருப்பாங்களா, உதவி வாங்கி போட்டு இப்படி ஓத்திரம் பண்றீங்களே அப்படின்ற மாதிரி பல மக்களை வியக்க வச்சிருக்காங்க Manjari. அந்த அளவுக்கு அவங்களுடைய செயற்பாடுகளும் நடத்தைகளும் தரங்கெட்டு போயிருக்கு, சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப Manjari முத்துக்கு அகேன்ஸ்டா நிறைய விடயங்கள் பண்றாங்க. நடு இரவா இரவா முத்துவை பத்தி தான் புராணம் நடக்குது. சோ அப்படி இருக்கக்குள்ள இது நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம வந்து பார்த்தது Manjariக்கு வந்து முத்து மீது, முத்துவின் வளர்ச்சி மீது எவ்வளவு தூரம் பொறாமையில வன்மத்துல அவங்க செயற்படுறாங்க, முத்துவை பத்தி பொய்யா பல விடயங்கள் பரப்புறாங்க அப்படி என்பது. ஆனா இப்ப சோசியல் மீடியால பல விடயங்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க ஒரு ஒரு இப்ப இவங்க பிக் பாஸுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா வரைக்குள்ள சோசியல் மீடியாலலாம் சில தகவல்கள் வந்துச்சு, முத்துவோட ஃப்ரெண்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அதே சோசியல் மீடியால தான் வேறு சில பேர் சொல்லியிருந்தாங்க, வர்றது முத்துவோட ஃப்ரெண்ட் இல்ல, முத்துக்கு ஆப்பு வைக்கத்தான் மஞ்சரியை உள்ளுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா பொதுவா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நண்பர்களா இருக்கிறவங்கள உள்ளுக்குள்ள வந்து போட மாட்டாங்க. ஒரு நண்பர்களா இருக்கிறவங்க அப்படின்னு பிக் பாஸ் டீம் போடுது அப்படின்னா அதுக்குள்ள நிறைய விடயம் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்ற அர்த்தம். சரிங்களா? ஹோல்டு வார், பொறாமை, வன்மம் அப்படின்னு ரெண்டு பேருக்கு இடையில இருந்தா தான் வந்து சேம் கேட்டகரியில இருக்கிற நபர்களை போடுவாங்க. அது சினிமாவா இருக்கட்டும், சீரியலா இருக்கட்டும், நியூஸ் ரீடிங்கா இருக்கட்டும், பேச்சாளர்களா இருக்கட்டும், இல்ல இப்ப சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும், யூடியூப்ல ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், ஒரு நண்பர்கள் இல்ல ஒரே ஃபீல்ட்ல இருக்கிற நபர்கள் அப்படின்னா எப்படியும் அவங்க அடிச்சுக்குவாங்க, அவங்களுக்கு ஒருத்தர் மீது ஒருத்தங்க பொறாமை இருக்கு அப்படியான நபர்களை தான் உள்ளுக்குள்ள விடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பல பேர் வந்து எப்படி இப்ப நண்பர்களை உள்ளுக்குள்ள விட்டாங்க அப்படின்னுக்குள்ள இப்பதான் பல விடயங்கள் வருது. முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள போனதுல இருந்து இவன் போயிட்டான், நான் போவே இல்லை, இவனெல்லாம் இவனுக்கு இப்படி சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னு இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க என்னென்ன முத்துக்கு அகேன்ஸ்டா பண்றாங்களோ, சகுனி வேலைகள், அப்புறம் அந்த பொறாமைப்படுற விடயங்கள் எவ்வளவு எக்கச்சக்கமா பண்றாங்களோ, அதே போல வெளியில இருக்கக்குள்ள முத்து அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் பாராட்டு கிடைக்கக்குள்ள முத்துவோட பேர் வந்து மக்கள் மத்தியில பதியக்குள்ள இவங்களுடைய அந்த வன்மத்தை வெளியில கக்கி இருக்காங்க. அதை வந்து இப்ப பல மக்கள் எப்பயோ இவங்க வந்த நாள்ல இருந்து பல மக்கள் வந்து இப்ப சோசியல் மீடியால போட்ட பதிவுகள் எல்லாம் இப்பதான் வந்து கொஞ்சம் வைரலாக தொடங்கி இருக்கு. பல பேர் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருந்தாங்க. இந்த அளவுக்கு மஞ்சரியோட உண்மை முகம், அவங்களுடைய பொறாமை முத்து அவங்க அழிக்க நினைச்ச விடயத்தின் மூலம் வெளியில வந்திருக்கு. சரிங்களா? இதுதான் உண்மையான மஞ்சரி. பொறாமை, பித்தலாட்டம், அப்புறம் திமிரு, நான் தான் என்ற திமிரு, இதுதான் மஞ்சரி. இதுதான் மஞ்சரியோட உண்மையான முகம். அதுக்கான பரிசு மக்கள் இந்த வீக் வெளியில போன்னு அனுப்பிடுவாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும். சரிங்களா? எப்படி வாங்க முத்துக்குமரனோட முகத்தை ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நடிச்சு ஃபேஸ் பண்ணிடுவாங்க, ஒரு அழுக போட்டுருவாங்க. அதோட சரி விடுங்க. வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க யாரோ நம்ம யாரோ, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க சம்பந்தப்பட்ட விடயங்களை நம்ம பேசுவோம். சரிங்களா? அதுக்கு தான் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு அவ்வளவு காசு. சரி, ஓகே. சரி, அப்படி இருக்கக்குள்ள மக்களுக்கு மஞ்சரி மீது அவ்வளவு தூரம் வெறுப்பு வர காரணம் சிம்பிள் மக்களே. மஞ்சரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுல இருந்து அந்த வீட்டுக்குள்ள இருந்தவர்களும் சரி, வெளியில இருக்கிற மக்களுமே சரி, மஞ்சரியை ஒரு ஆளா கூட பார்க்கல. வீட்டுக்குள்ள இருந்தவர்கள் இவங்களை ஒரு குப்பை மாதிரி தான் பார்த்தார்கள். அந்த அளவுக்கு வார்த்தைகளால வச்சு செஞ்சிருப்பாங்க. எப்ப முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரிக்காக குரலை கொடுக்க ஆரம்பித்தாரோ நினைச்சு பாருங்க, முத்துக்குமரனும் மஞ்சரியும் ஒரே ஃபீல்ட்ல இருந்து தான் போயிருக்காங்க. பேச்சாளர்கள் அப்படின்னு ஒரே ஃபீல்ட்ல இருக்கிற ரெண்டு பேரை கண்டிப்பா டாப் ஃபைவ்க்குள்ள விட மாட்டாங்க. சரிங்களா? இது வழக்க வழக்கமா எல்லா பிக் பாஸ்லயும் நடக்கிற ஒரு விடயம். ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்காது. அதுல பிக் பாஸோட ரூல்ஸே இதுதான் மெயின். இது அது அவங்களுக்குள்ள வச்சிருப்பாங்க.
ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க ஒரே ஃபீல்ட்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்களும் 50 லட்சத்துக்கு தான் போட்டி போட போறாங்க. பிக் பாஸுக்கு முக்கியமா பேச்சு திறமை முக்கியம். அப்ப அதெல்லாம் மனுஷன் மனசுல பார்க்காம, ஓகே ஒரு சக மனிதனுக்கு ஒரு துரோகம் நடக்குது, இந்த நபரை பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு முத்துக்குமாரன் அவர்கள் அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணி அத்தனை பேரும் வெறுத்த மஞ்சரிக்காக இவர் வந்து குரல் கொடுத்தார்ல, தூற்றுவோர் மத்தியிலேயே இவர் வந்து போற்றினார். முத்துக்குமரன் குரல் கொடுத்தபடியா தான் வீட்டுக்குள்ள இருப்பவர்கள் மஞ்சரிக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. முத்துக்குமரன் என்ற மக்கள் நாயகன் மஞ்சரியை பற்றி பேசினபடியா தான் வெளியில இருக்க மக்களுக்கு மஞ்சரி மீது நல்ல அபிப்பிராயம் வந்தது. முத்துக்குமரன் ரசிகர்களால தான் மஞ்சரி இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த அம்மா வெளியில போக போகுது. காரணம் என்னன்னா, தூக்கி விட்ட ஏணியே எப்ப தூக்கி எறிஞ்சாங்களோ, முத்துக்குமரனுக்கு அவ்வளவு பெரிய துரோகம் பண்ணாங்களோ, முத்துவோட கவலையை சோகங்களை எப்ப இவங்க ரசிக்க ஆரம்பிச்சாங்களோ, முத்துவை பத்தி ஜாக்லின் கிட்ட பின்னாலேயும் ராயன் கிட்ட பின்னாலேயும் பவித்ரா சௌந்தர்யா கிட்ட பின்னாலேயும் எப்ப முத்துவை பத்தி பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பவே நீ வெளியில போ அப்படின்னு துரத்தி விட்டுட்டாங்க. இதுதான் நடக்குது, சரிங்களா? உண்மையிலேயே மஞ்சரி பண்றது வீட்டுக்கும் நாட்டுக்கும் உதவாத விடயங்கள். இப்படியான விடயங்கள் அவங்க மனசுல இருக்கிற பட்சத்துல அவங்களால முன்னுக்கு வரவே முடியாது, சரிங்களா? அடுத்தவனோட வெற்றியை பார்த்து பொறாமப்படணும், வன்மப்படணும், அப்படியே இருக்க வேண்டியதுதான். முத்துக்குமரன் அவர்களுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் முத்துக்குமரன் மனசுல எந்த வன்மமும் இல்லை, எந்த பொறாமையும் இல்லை. அவர் வந்து நான் முன்னேறணும் என்று மட்டுமில்லை, என் கூட இருக்கிறவங்களும் முன்னேறணும் என்று நினைக்கிறபடியாத்தான் பல கோடி பேர் முத்துக்குமரன் அவர்களை அவங்க வீட்டு பிள்ளையா பார்த்து கொண்டாடுறாங்க. இதுதான் முத்துவோட வெற்றியின் ரகசியம். எண்ணம் போல வாழ்க்கை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முத்துக்குமரனின் அகம் அழகா இருக்கிறபடியாத்தான் மக்கள் முத்துவ ராஜாவா பாக்குறாங்க. இன்னும் மூணாவது வீக் 19ஆம் தேதி முத்துவோட வெற்றி விழா Bigg Boss 8 Tamilல நடக்கும். நீங்க மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.